அங்கே தான் என் ஃப்ரெண்டு வேலை செய்கிறான். ஐயோ ரொம்ப கிட்ட வந்துட்டோம், மூஞ்சி முகம் எதுவுமே தெரியாது. சாரி பிரதர், நான் அப்புறம் பேசுகிறேன் வச்சுட்டாங்களா. திருப்பி ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணீங்களா நீங்கள்? இந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் என்னவா இருக்கணும்? ஆமாம், சில பேர் இதுக்குன்னே காத்து நிற்பாங்க, எதுனா ராங் கால் வருதா பேசலான்னு. This is dangerous fellows. உங்களுடைய உண்மையான சந்தோஷத்தை அழிச்சிடும். Please be careful. கர்த்தருக்கு பயப்படுறவன் அனாவசியமான பேச்சை யார்கிட்ட என்ன பண்ண மாட்டான், வளர்த்துக்க மாட்டான். அந்த வசனம், அந்த ஃபவுண்டன் ஆஃப் லைஃப், அந்த தேவனுடைய வார்த்தை உனக்குள்ள இல்லாததுனால தான் ஒரு சில சவுண்டும் ஒரு சில வார்த்தைகளும் ஒரு சில வசீகரமான பேச்சுகளும் உன்னை அப்படி இழுக்க வைக்குது. மோஸ்ட் டேஞ்சரஸ் சின் எது தெரியுமா?